சற்று முன்பு அடங்கி போன திமுக கட்சி கோபத்தில் உதயநிதி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு திமுக டோட்டலாகவே ஒரு சூழ்நிலையில் தான் அனைத்தும் தோல்வியில் முடிய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கட்சியை பொறுத்த வரைக்கும் உதயநிதி கடுமையான கோபத்தில் இருப்பதாகவே தகவல்கள் என்பது வெளியாயிருக்கு. காரணம் என்னன்னா, ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா இங்க குப்பை கொட்டின்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் இங்க வந்து திடீர்னு அமைச்சரா, விளையாட்டுத்துறை அமைச்சர், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சேப்பாக்கம் கிரவுண்டுக்கு போறாரு. டிக்கெட்ல யாருக்குமே கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு எல்லா மேட்ச்லயும் போன முறை அட்டன் பண்ணாங்க. இந்த முறையும் ஸ்டார்டிங்ல ஒரு முதலமைச்சர் குடும்பம் செய்யற வேலையாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் திமுகவுடைய ஆட்சியை எப்படி பார்த்தாலும் எல்லா பக்கமே கிழி கிழி கிழிக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவின் கட்சி இனிமேல் ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் உறுதியான தகவல்களும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெறுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடங்கி போன திமுக, திமுகவின் ஒட்டுமொத்தமான கட்சியும் நிறைய விதமான மாற்றங்களை நோக்கிய நகர்வுகளை வந்து எடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஹாட்ஸ்பாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக இந்த தேர்தலோடு பாடை கட்டிவிடும், பாடை கட்டப்பட்டுவிடும், சமாதியாக்கப்பட்டுவிடும் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்படாதீங்க. என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகுது திமுகவுக்கு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடங்கி போன திமுகவின் கட்சி கோபத்தில் இருக்கிறாரா உதயநிதி ஸ்டாலின் அப்படின்றது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து வந்து பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. திமுகவில் இன்னொரு ப்ளஸ் இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலுமே அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஜெயிக்குமா ஜெயிக்காதா, விஜய் வரப்போறாராம், நடிகர் தளபதி விஜய் அவர்கள் வரப்போறாரா. வந்தாலும் பெருசாக சீட்டுக்கள் எடுக்கலாம்னு கூட ஓட்டை கொஞ்சமாவது பிரிப்பார்ல. ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டு போட்டாங்கனாலும் கூட ஒரு மாவட்டத்துக்குன்னு சாரி ஒரு தொகுதிக்குன்னு ஒரு பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் ஓட்டு போட்டாலும் கூட பிரியும். இப்போ ஜெயிக்கிறதுல ரெண்டு விதம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஒன்று, ஜெயிக்கிறவங்களுடைய ஓட்டை பிரிக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஜெயிக்கக்கூடிய கட்சியை உடைக்கணும் சின்னப்படமா. இது ரெண்டு பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து காலியாயிடும். அப்படிதான் இப்போ அதிமுக இருக்கு. கட்சி உடஞ்சி போயிருக்கு, அதனால ஒன்றுமே பெருசாக பண்ண முடியல. அதனால திமுக ஈஸியாக ஜெயிச்சிடறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.